பேனரை கிழிச்சுன்னு பேனர் නෑ ஐயா, தமிழ் சொல்லுங்களேன்.
බැනර්ද ඒව නෑ. බැනර් නෑ. ඕන්නම් ඕක මේව කරගන්න.
பேனர் வைக்க வேணாம்.
நீங்க வடிவா கிளியரா சொல்றீங்க.
அதைத்தானே சொல்றேன்.
அவருக்கு சிங்களம் ஐயா, இவர் தமிழ் காட்டி கதைங்களே.
இங்க பாருங்க, நீங்க எந்த பேனரும் வைக்கல. அது உங்களுக்கு பேனர் ஒன்றும் வைக்கல.
බැනර් නෑ.
அது
கோட்ஸ் ஆடுறது
බැනර් නෑ.
கோர்ட்ஸ் ஓர்டர் தேவையில்லை ஐயா. உங்களுக்கு சொல்ற விளங்குதா?
கோட்ஸ் ஆர்டர் நாங்க மதிக்கிறோம்.
போலீஸ்ல இருந்து பெரிய ஒரு ஆள் அதிகாரி பேனர் வைக்க தேவையில்லை.
கோட்ஸ் ஆர்டர் தானே நாங்க நாட்டு புரட்சி ஐயா, தமிழ் தெரியும்
நீங்க கஞ்சி கொடுங்க. நான்
ஏன் வைக்கலான்றதுக்கு ஒரு காரணம் சொல்லுங்க.
தானே? நாங்களும் நாட்டு புரட்சி, நாங்களும் இந்த நாட்டு புரட்சி.
நாட்டு பிரச்சனை அதுக்கு தானே, அதுக்குரிய இதை சொல்றோம்.
ஓ, அதுல என்ன இருக்கு?
கஞ்ச கஞ்ச கொடுக்க வேணாம்னு சொல்லி இல்லையே.
அதுல என்ன இருக்கு? அது எங்கட உறவுக்காக செய்யறோம். நாங்க வேற ஒருக்கும் செய்யல. போட்ஸ் ஆர்டர் தாங்களே, போட்ஸ் ஆர்டர் தாங்க, நாங்க போறோம்.
තව හිටියොත් අරස් කරනවා. හිටියොත් අරස් කරනවා එක යන්න නැත්නම් අරස් කරනවා.
ஐயா தமிழ் தெரியும் தானே? ஐயா ஐயா ஐயா
பாருங்க,
இது
கோர்ட்ஸால தந்திருக்குது. இதுகள் ஒன்றும்
தாங்க தாங்க கோட்ஸ் ஆர்டர் கோட்ஸ் ஆர்டர் கோட்ஸ் ஆர்டர் கோட்ஸ் order courts order
சரியா?
කැඳ දෙනවා නම් කැඳ දෙන්න. මෙතන අනවශ්‍ය වැඩ කරන්න බෑ.
ஐயா, கோட்ஸ் ஆர்டர்
කැඳ දෙනවා නම් කැඳ දෙන්න ඔයාලා.
ஐயா, கோட்ஸ் ஆர்டர்
හරිද?
சரியா?
கோட்ஸ் ஆர்டர் நாங்க கோட்ஸ் ஆர்டர் மதிக்கிறோம்.
கஞ்சி கொடுக்குறேன். சரியா?
நாங்க கோட்ஸ் ஆர்டர் மதிக்கிறோம் ஐயா.
நீங்க கஞ்சி கொடுக்குறேன்னா கஞ்சி கொடுங்க ஐயா.
நாங்க கோட்ஸ் ஆர்டர்
இங்க பாருங்க,
நாங்க கோட்ஸ் ஆர்டர் மதிக்கிறோம்.
கோர்ட்டோட தந்தா நாங்க அதுக்குரிய வேலையை பார்க்கணும்.
நீங்க சொல்றது, நீங்க செய்யறது
கோர்ட்டோட தரலையே நீங்க.
அதே கேளுங்க. நீ கஞ்சி கொடுக்கலாம், எந்த பிரச்சனையும் இல்லை.
அதுல என்ன இருக்கு?
இந்த செத்தாக்களுக்கு நினைவஞ்சலி அண்ணா.
அதே கேளுங்களேன். அதுதான் செத்தாக்களுக்கு நினைவு கொடுக்குறீங்க.
அதுல தமிழ் ஈழம் இயக்கம் புலிகள் இருக்கா? இல்ல
அதுக்கு நீங்க பேனர் அடிச்சு இது கதை
சார் சார் இப்ப
இல்ல இல்ல ஐயா, தமிழ் தானே.
கேளுங்க. தமிழ் நான் அதானே சொல்றேன்.
அண்ணா
கதை கேளுங்க ஐயா.
யாழ்ப்பாணத்துல ஒரு சட்டம், கிழக்குல ஒரு சட்டமா?
இல்லை, அது இங்க பாருங்க,
அண்ணா அண்ணா இங்க என்னண்டா பொறுங்க அண்ணா.
அதுல என்ன இருக்கு?
அதே கேளுங்க ஐயா. ஐயா இங்க பாருங்க,
அண்ணா வீட்டுல ஒரு ஆள் செத்த ஒரு ஆளுக்கு மெழுகுதிரி கொளுத்தி அஞ்சலி செலுத்தரலையா அண்ணா?
கொஞ்சம்
இப்ப ஒரு செத்தாக்கள் நாள்
அதைத்தானே சொல்றேன். அதுக்கு போட்டோ ஒன்றும் தேவையில்லை.
அண்ணா. நாங்க இப்ப ஒரு விளக்கு கொளுத்துறதுக்கு ஒரு இதுக்கு கொண்டு இல்லையா அண்ணா?
இப்ப நாங்க வந்து இப்ப கண்ணீர் அஞ்சலி போஸ்ட் ஓட்டுற மாதிரி
எதுவும்
தப்பா சட்டவிரோதமா
இறந்த உறவுகளை நாங்க நினைவு கூறுறோம்.
பொட்டையில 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 பொட்டை இதுல என்ன இருக்கு?
சட்டவிரோதமா என்ன இருக்கு?
பேனர் ஒன்றும் சரி,
ஒரு பொட்டைக்கு இதுல என்ன இருக்கு?
இதுல என்ன அண்ணா இருக்கு?
வாசி காணுங்க, வாசி காணுங்க
அப்படி வந்து என்ன கிடக்கு?
சரி இங்க பாருங்க,
ஐயா.
ஐயா இது மரிச்ச நினைவு சார்.
தமிழ்ல சொல்லுங்களேன்,
எங்களை நினைவை நாங்க வெளிப்படுத்துறோம்.
இதுல என்னத்துக்கு இதுல ஒண்ணுமே இல்லை.
இதுல என்ன இருக்கு ஐயா?
இதுல வந்து நீங்க
அதே இங்க பாருங்க,
நான்
நினைவு
அதே கேளுங்களேன்,
கோட்ஸ் ஓட தாங்க,
நிக்க வேண்டிய அவசியம்
அதே
கோட்ஸ் ஓட தாங்களே,
இல்லை.
கேளுங்களேன், கதை கேளுங்களேன், அதே கேளுங்க சொல்றேன்.
கோட்ஸ் ஓட தாங்களே சொல்லுங்க.
நீங்க பேனர் அடிக்கிறத ஒன்றும் இயலாது.
எப்படி அடிக்க?
அதே கேளுங்களேன். நீங்க கஞ்சி கொடுங்க, இது கொடுங்க, அது பிரச்சனை இல்லை.
இப்ப நாங்க மெழுகுதிரி
வழங்கினுச்சா?
பேனர்ல என்ன பிரச்சனை?
கொடுக்கறது
மதுரை கொடுத்துக்கூடாது.
கஞ்ச கொடுங்க, இது கொடுங்க, இது
பேனர்ல என்ன பிரச்சனை?
பேனர்ல ஏதாவது
பேனர் தேவையில்லை நான்
ஏன் தேவையில்லை?
சட்டவிரோதம் இருக்கா?
பேனர்
பேனர்ல
கோட்ஸ் ஓட தாங்க,
நீங்க நினைவு தினத்துக்கு பேனர் எடுத்துக்க அடிக்கிறீங்க,
சட்டவிரோதமா இருக்கா?
கோட்ஸ் ஓட தாங்களே.
பேனர் எடுத்துக்க அடிக்கிறீங்க.
நாங்க கோட்ஸை மதிக்கிறோம், கௌரவ கோட்ஸை மதிக்கிறோம், கோட்ஸை
ஏன் பேனர் அடிக்கக்கூடாது? ஏன் பேனர் அடிக்கக்கூடாது?
பேனர் தேவையில்லைன்னு சொல்றேன்
மதிக்கிறோம் ஐயா. ஏன் அடிக்க கூடாது ஐயா?
ஏன் தேவையில்லை? எங்களுக்கு எது தேவையோ அதை நாங்க செய்வோம்.
நாங்களும் நாட்டு பிரஜை
இதுல நாங்க சட்டவிரோதமா இருக்கா?
ஐயா. உங்களுக்கு
அண்ணா.
இது செத்தா கடைக்கு வந்து நினைவு தான் செய்கிறது.
இங்க பாருங்க.
இதுல ஏதாவது சட்டவிரோதமா இருக்கா?
මේක තියෙනවා මේ දෙමළ මෙරිච්ච කට්ටිය මේ
இப்ப வித்தியாசமா இருந்தா சொல்லுங்க.
இந்த டேட்
අද දිනේ තමයි මේ මැරිලා තියෙන කියලා.
இந்த டேட்ல இப்படி ஒண்ணு நடந்திருக்கு, அது நாங்க சொல்றோம்.
கோட்ஸோட තියෙනවද?
நீங்க கோர்ட்டோட இருந்தா கோர்ட்டோட காட்டுங்க.
வேற ஒன்றுமே இல்லை சார்.
இப்ப கோர்ட்டோட இல்லாம எப்படி இழுப்பீங்க?
இங்க பாருங்க.
கோர்ட்டோட கொண்டாங்க.
මේ අද
இங்க பாருங்க, உங்களுக்கு சொல்ற விளங்குதா?
මෙයාලා අමාරු දාන්න නැතුව මෙයාලා අමාරු දාන්න නැතුව යන්න.
பேனர் ஒண்ணும் உங்களுக்கு பாய்க்கலாது. பேனர் பாய்க்கலாம் நீங்க என்ன சொல்ல?
ආරු சொன்ன
உங்களுக்கு பேனர் அவத்தனை சொல்றேன், பேனர் பாய்க்க தேவையில்லை.
පාවිච්චි කරන්න
நீங்க கஞ்ச கொடுங்க, கஞ்ச கொடுங்க, இது பண்ணுங்க.
ආறு உங்களுக்கு ஓர்டர் கோர்ட் ஓர்டரா?
பேனர் ஒன்றும் பாய்க்க வேணாம்.
ආරු சொன்ன கோட்ஸோட இல்ல.
யாரு சொன்னது?
சரியா?
சொன்னால சொல்லுங்க,
சரியா?
சொல்லுங்க,
මේ
நாங்க கோர்ட்டோட இருந்தா
ආරු
අමාරු වැඩ කරලා නිකන් අමාරුවට එන්න එපා.
சொல்லுங்க.
එක එක්කෙනාගේ ටීමට.
අමාරු නෑ මාත, අමාරු නෑ මාත.